நான் முருக பக்தர் என்று என் மனைவி சொல்லிருக்காரு கடவுள் எல்லாத்தையும் எதற்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அவர் சொல்லி போயிருக்காரு அப்போ நாங்கள் நேர்மையானவர்கள் நேர்மையின் படி நிற்போம் சத்தியத்தின் படி நிற்போம் எங்கள் அண்ணன்மார்களை கூடி விரைவில் மீட்டெடுப்போம் நன்றி வணக்கம் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயின் கபீர் அவர்கள் இன்றைய நீதிமன்றங்களின் தீர்ப்புகள் நாளைய கல்லறைகள் என்கிறார் ஐயா கவிகோ அப்படி விடுவிக்கப்பட்டவர்களை உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் விடுவிக்கப்பட்டவர்களை தொடர்ச்சியாக வங்கிக்கிறது இந்த திராவிட அரசு அதாவது எப்படின்னா அவங்களே போராடி அண்ணன் ராபர்ட் பயாஸோ இவங்களோ சாந்தனோ முருகனோ அண்ணன் பேரழிவாளனோ அவங்களே போராடி அவங்களுக்கான விடுதலை அவங்களே பெற்றாங்க உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு அவங்களை விடுதலை செய்யலாம்னு அண்ணன் பேர ரெளிவாள் எந்த கிரவுண்ட்ஸ்ல விடுதலை செஞ்சாங்களோ அதே கிரவுண்ட்ஸ்ல இவங்களை விடுதலை செய்ய வேண்டிய ஆட்கள் ஆனாலும் புரை சில புலல் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டு இந்த சித்ரவதை முகாமுக்கு திருப்பி அவர்களை கொள்ளுவதற்காக இதில் அடைத்து வைத்திருக்கிறது திராவிட அரசு இப்போ ஒரு நாட்டில் ரெண்டு விதமான அசைலம் இருக்கும் பொலிட்டிக்கல் அசைலம் ரெஃப்யூஜி அசைலம் பாங்கோசையாக இருந்தாலும் மாதா கோயில் மணி இருந்தாலும் மாரியம்மன் கோயில் ஓசையாக இருந்தாலும் அதற்கு மதிப்பு கொடுத்து பேசுகிறது நாம் தமிழ் கட்சி தான் ஒரு நாட்டில் ரெண்டு விதமான அசைலம் இருக்கும் பொலிட்டிக்கல் அசைலம் ரெஃப்யூஜி அசைலம் அப்ப இந்த உள்ள ஈழ தமிழர்கள் என்ற ரத்த உறவுக்கு ரெண்டு விதமான அசைலத்தையும் மறுத்தது இந்த நாடு அதே திபெத்தியன்ஸுக்கு பொலிட்டிக்கல் அசைலம் அரசியல் தஞ்சம்

இதே ஒரு மலையாளியோ கன்னடனோ தெலுங்கனோ மராட்டியனோ இப்படி ஒரு கொடும் சிறையை அனுபவிச்சா அந்த இனமெல்லாம் கொந்தளிச்சு எழுந்திருச்சிருக்கோம் பாவம் கேடு கட்ட ஈன சமுதாயமான தமிழ் சமுதாயத்தில் பிறந்ததோட விளைவுதான் சும்மா இல்ல அண்ணன் சீமான் செத்து போன புனத்தின் மீது அரசியல் நடத்தி செத்து போன தமிழர்கள் இன உணர்வு மீது அரசியல் நடத்தி மறிச்சிட்டான்டா புதகுடில படிக்க வச்ச புதகுடில படுக்க வச்சுட்டான் தமிழ் தேசிய உணர்வை செத்து போன போனத்துக்கு உயிர் ஊற்ற வேலை சீமான் செஞ்சதர் விளைவுதான் எத்தனை ஆயிரம் மக்கள் இங்கே இருக்கிறான் எல்லோரும் உயிரோடு இருந்தவருக்கு அரசியல் செய்தார்கள் சாதிய உணர்வு மத உணர்வு மேலோங்கி விட்டார் உயிரோட்டம் உள்ளவருக்கு அரசியல் செய்தார்கள் மொழி இனம் செத்து விட்ட உணர்வுக்கு அரசியல் செய்து செத்து போன பிணத்தை எழுப்பி நிப்பாட்டி உணர்வுற்று எங்களை போன்றவர்களை பேச வைத்திருக்கிறான் எங்களுக்கு இரண்டு வழிதான் பாதையை தேடாத உருவாக்கு பாதையை உருவாக்கு ஒன்று அறவழி இல்லையே மர அதை எந்த வழி நாங்கள் செல்ல வேண்டும் நீனே தீர்மானித்துக் கொள் என்று கூறி இவர்களை நீ விடுதலை செய்து இந்த கொடூர சித்திரவதை முகாமை இழுத்து மூடுமறை நான் தமிழர்